நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து சென்னை போகிறதுக்காக ப்ரைவேட் பஸ்ஸில் கூட டிக்கெட் கிடைக்கல. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு பாக்கியலட்சுமி ட்ராவல்ஸில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஒரு நான் ஏசி பஸ்ஸு. உடுமலைப்பேட்டையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். யாராவது ஏரியா தெரியாத ஆள் யாராவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ரெட் பஸ்ஸில் புக் பண்ணுறதையும் சரி, ரெட் பஸ்ஸில் புக் பண்ணதுக்கப்புறம் டிக்கெட் வரும் இல்லையா, அதையும் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது லொக்கேஷன் சேஞ்ச் இருந்தது அப்படின்னா சிக்கலாகி போகும். தெரியலாம் கூட பக்கத்தில் கேட்டு அப்படியே போகிறதுக்கு வந்து வழியை பாருங்கள். இப்போ வந்து பஸ்ஸு நிற்கிற இடத்துக்கு தேடி போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு வழி போகுது. அந்த வழியாக போனால் எங்கே போகுமா? இந்த வழியாக போனால் மாரியம்மன் கோயில் போகுமா? ஆமாங்க. நிறைய பேர் வந்து பஸ் ட்ராவல் வீடியோ போடுங்க நண்பா, பஸ் ட்ராவல் வீடியோ போடுங்க நண்பான்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு உண்மை சொல்கிறேன் பாருங்க. YouTubeல வீடியோ போடுறது வந்து நான் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது அந்த டைமில் ஏதாவது டைம் ட்ராவல் பண்ணும்போது எக்ஸஸ் டைம் இருந்ததுன்னா அங்கே இருந்து வந்து அங்கே இருக்கிற பேருந்துகளோட டைமிங்கை கேட்டு எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு தான் போடுவேன். நான் இதுக்காக எங்கேயும் ட்ராவல் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாகி போவோம். YouTubeஐ நம்பி நம்ம வீடியோ போட்டு தெரிஞ்சோம் அப்படின்னா சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும். அதனால் நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. சேனல் நேமே Shorts Vlogs தான். அதாவது பேருந்துகளோட டைமிங்கை பற்றின தகவல் தான் மேக்ஸிமம் அதில் இருக்கும். அதையும் தாண்டி எங்கேயாவது போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸையும் நம்ம வந்து vlogs upload பண்ணுறோம். வீடியோ போட்டால் வியூஸ் நல்லா தான் போகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. நண்பர்கள் எல்லாமே சப்போர்ட் கொடுக்குறீங்க, மிக்க நன்றி. ஆனால் நான் ஃபுல் டைமாக இதை எடுத்து பண்ணுற ஆள் நான் கிடையாது. நிறைய பேர் பண்ணுறாங்க. நம்மளோட மெயின் எய்மே வந்து இப்போ நாங்கள் விவரம் தெரியாமல் அலையிறோம் பாருங்கள். உடுமலைப்பேட்டையிலேருந்து பஸ்ஸை புக் பண்ணிவிட்டு பஸ் எங்கே வரும் ஏது வரும் தெரியாமல் இப்போ ஒவ்வொரு பெட்ரோல் பங்காக கேட்டு போய்கிட்டு இருக்கோம். உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ரெண்டு ரோடு பிரியுது. நாங்கள் ஒரு சைடு போகிறோம், அது ஒரு சைடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி யாராவது கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அரசாங்க பேருந்துகளோட பயண நேரங்களை பதிவு பண்ணி கொடுக்குறோம். என்னடா TNSTC SETC டிஎன்எஸ்சிசியாக மாற்றிப்பாங்க போல, தரமாக போகுது. அல்ட்ரா டிலக்ஸ் பஸ்ஸு,
அப்புறம் ஏசி கோச் ஒன்று இருந்துச்சு.
அது சேலம் பஸ்ஸு. அதெல்லாம் 8 மணிக்கு மேலேயா, ஒன்று 7:45, ஒன்று 8 மணியா. அதனால தான் அந்த டைமிங் விவரங்களை மட்டும் நாங்கள் வந்து கொடுக்குறது. ப்ரைவேட் பஸ்ஸுகள் ஒரு சில பேருந்துகளை எடுத்து அந்த டைமிங் கொடுத்துருப்போம். பெரும்பாலும் அரசாங்க பேருந்துகளோட டைமிங்கை கொடுக்கறது தான் வந்து.
நான் என்னடா
கோயம்புத்தூர் ட்ரிப்பு முடிச்சு
இந்த பக்கம் எல்லாமே ஜங்ஷனாக இருக்கிறதுனால ஒரே குழப்பமாக இருக்குது.
ரைட் ரைட், அது பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி
அது பஸ் ஸ்டாண்டை ஒட்டி உள்ளது அது. அதனால் அரசாங்க பேருந்துகளோட வெப்சைட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைமிங் கரெக்டாக இருக்கும். பயண டிக்கெட்டும் பயண கட்டணமும் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ்இடிசி டிஎன்எஸ்சிசியில் முன்பதிவில் இருந்ததுன்னா பண்ணியிருப்பாங்க. இல்லை முன்பதிவு இல்லாத பேருந்துகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த பேருந்து கிளம்பும் போது நான் வந்து அதை காணொலி பதிவு பண்ணி அதை வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அவ்வளோதானே தவிர்த்து நான் வந்து சேவை மனப்பான்மையும் கிடையாது. எனக்கு டைம் இருக்குது, நான் பண்ணுறேன். இதை நீங்கள் சேவைன்னு நினச்சா சேவைன்னு எடுத்துக்கோங்க. என்ன கமெண்ட்லாம் ரொம்ப பாராட்டி அபரிவிதமாக பாராட்டி வருது. பாரத ரத்னா மெடல் கொடுக்குற அளவுக்கு எனக்கு கமெண்ட் வருது. ஒட்டுமொத்த பல தலைமுறையும் தோண்டி திட்டுறாங்க நம்மளெல்லாம். பல தலைமுறைக்கு முன்னாடி செத்து போன கிளவி பேர் கூட எனக்கு தெரியாது, அதெல்லாம் அதுக்கு ஒரு பேர் வச்சு திட்டுறாங்க. பாலக்காடு ரோடில் நடந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே வரும் கேஆர்எஸ் வருது. எல்லாம் டிக்கெட்டே இல்லைங்க அந்த பஸ்ஸுலலாம். கேஆர்எஸில் கேஆர்எஸ், எம்ஆர்எம், அப்புறம் ஏஆர்கேவா ஏஆர்எஸ்னு ஒரு பஸ்ஸு போச்சு. அது ஸ்டார் தமிழன் ஒரு பஸ்ஸு. அப்புறம் வந்து நிறைய பேருந்துகள் இருந்துச்சுங்க. டிக்கெட் இல்லை. டிக்கெட் இல்லைன்னா டபுள் பர்த்தில் வந்து ஒரு பர்த்து காலியாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருந்தது. நம்மளே உடல் சோர்வாக போய்கிட்டு இருக்கோம். இதில் எங்கே டபுள் பர்த்தில் போயிட்டு நம்ம கூட வர்றவங்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடாதுல்ல. அதனால் பாக்கியலட்சுமி ட்ராவல்ஸ் வந்து நான் ஏசி, டிக்கெட்டும் கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது. 1000 ரூபா இருந்தது. வேறு வழி இல்லை, போட்டு தான் ஆகணும். போட்டாச்சு. கோயம்புத்தூர் 69 கிலோமீட்ரு, மூணார் 88, அமராவதி அணை 21, திருமூர்த்தி ஃபால்ஸ் 21. சிக்னல் தாண்டி போகணுமா? ஆனால் உடுமலைப்பேட்டை ஊர் சூப்பராக இருக்குங்க. சுற்றி எங்கிட்டு சுற்றி பார்த்தாலுமே மலைகள் தெரியுது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. மக்கள் வாழ்கிறாங்க உடுமலைப்பேட்டையில். அதாவது மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்றது என்னோட கருத்து. என்னன்னு உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டகத்தில் சொல்லுங்கள். பாருங்க, ஸ்ரீ கிருஷ்ணா போகுது கோயம்புத்தூர். இப்போ ஸ்ரீ கிருஷ்ணா டிகேடி பஸ் இதெல்லாம் போச்சு இல்லை, ஸ்டார் தமிழ் இதெல்லாம் ஒன்றா முன்னாடி போச்சு. இப்போ அதெல்லாம் ஒரு டிக்கெட்டும் இல்லை. அது இல்லாமல் இங்கே 8 மணிக்கு எடுக்கிறாங்க. ஆனால் காலையில் 7:15க்கு வந்து சென்னைன்னு போட்டிருக்காங்க. என்ன கணக்குன்னு எனக்கு பிடிபடலை.
ம் எவ்வளோ ஃபர்ஸ்ட்
திடீர்னு சிட்டிக்குள்ள டிராஃபிக்காக இருக்குது, கிளாம்பாக்கத்தான் இறக்க வேண்டாங்கன்னா சங்கடமாகி போவோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் பல்லடம் போகிற ரோடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சேலம் பஸ்ஸுங்கிட்ட தான் போச்சு. Salem Coimbatore bus opposite HP பல்கா.
ஆப்போசிட் ஹெல்ப் இப்படியா வரும்?
HDFC bank opposite.
ஆக்சுவலாக அவங்க சொன்ன லொக்கேஷன் வந்தாச்சு. இதாக இருக்குது HDFC பேங்கு. ஆப்போசிட்டில் மாரியம்மன் கோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் பார்த்துட்டு.
அங்கே தேர் இருக்கு, அங்கே ஒரு தேர் இருக்கு.
தேர் இருக்கா? எங்கே இருக்குது? ஆமாம், தேர் இருக்கே. சரி, கோயில் என்னன்னு தெரியணும்ல. மாரியம்மன் கோவிலா என்ன கோயில்? இதாங்க HDFC bank இங்கே தான் இருக்குது. லொக்கேஷன் வந்துட்டோம். 8:30 மணிக்கு பஸ்ஸுன்னாங்க. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வருது அப்படின்ட்டு.
பயங்கரமா.
வெயிட் பண்ணலாம், பஸ் வரட்டும். இதாங்க நம்ம போக வேண்டிய பஸ்ஸு வந்துருச்சுங்க. கிளம்பிருச்சுங்க. கரெக்டான டைம் 8:30க்கு சொன்னாங்க. 8:30க்கு கரெக்டாக வந்தது. அந்த ஏடிஎம் கிட்ட நின்னா வந்தது கரெக்டாக. பஸ் வந்து இப்போ பல்லடம் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு நம்ம கோயம்பேடு போய் ரீச் ஆகிறோம். ரோகிணி தேட்டர்கிட்ட இறங்கணும். எத்தனை மணிக்கு ரீச் ஆகிறோம் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பஸ்ஸு ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலையும் நிறையா போர்டிங் பாயிண்ட் வருது. அப்படியே நிப்பாட்டி ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது எந்த வழியாக போகுதுன்னு தெரில. பல்லடம் திருப்பூர் ஈரோடு அப்படி போகுமா, இல்லை பல்லடம் ஈரோடு திருப்பூர் சேலம் அந்த வழியாக போகுமா, இல்லை திருச்சி போய் போகுமா அப்படின்றது எனக்கு தெரியல. பொள்ளாச்சி 32 கிலோமீட்ரு, பாலக்காடு 77 கிலோமீட்டர் காட்டுது. பார்க்கலாம் எந்த வழியாக போகுதுன்னு. எந்த ஊர் ஜங்ஷன் தெரியல. பஸ்ஸுக்காக மக்கள் நிற்கிறாங்க. சூரமங்கலம் 4 ரோடு சூரமங்கலம். இது திருப்பூர் 52 கிலோமீட்டர் இருக்குங்க. இது திருப்பூர் போய் தான் போகும் போல் அந்த பஸ்ஸு. முன்னாடி ஒரு TNSTC போகுது. ஓவர்டேக் பண்ணுறாங்களா பார்க்கலாம். TNSTC overtake பண்ணிட்டாங்க. அது வந்து பொள்ளாச்சி போகிற வண்டி, அதை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஓவர்டேக்லாம் தரமாக நடக்குது. இது எந்த ஊருன்னு தெரியல. எந்த ஊர் இது? கேத்தலூர் அப்படின்னு ஒரு ஊர். ஆள் ஏறிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு 40 கிலோமீட்டர் வந்திருப்போம். உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வந்திருப்போம், அவ்வளோதான். பாருங்க, நண்பரை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு அவங்களோட நண்பர்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். பயங்கரமாக சென்ட் ஆஃப் பண்ணுறாங்க. கேத்தனூர் திருப்பூர் மாவட்டம். வெளியில் ஃபுல்லாக விண்டு மில்லுங்க. பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல. பெரிய பெரிய விண்டு மில்லாக இருக்குது.
இது வந்து வடுக்கப்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர். எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா காரை அப்படி நிப்பாட்டிச்சிருக்காங்க. தொலைவுப்புறம் நிற்கிது. பொள்ளாச்சி 45 கிலோமீட்ரு, பல்லடம் 1 கிலோமீட்ரு. ஓகே, இப்படி போனால் பல்லடம், பின்னாடி போனால் பொள்ளாச்சி போல். பல்லடம் இந்த சைடு ஃபுல்லாக ப்ராய்லர் லாரி அதிகம், லாரி ப்ராய்லர் கோழி பண்ணைகள் அதிகம் போல். அதனால் எக்கச்சக்கமான லாரிகள் போய்கிட்டே இருக்குது. வேறு இந்த ப்ராய்லர் லாரி தான். இது ஜங்ஷனா பல்லடம் போக்குவரத்து காவல். தமிழ் வாழ்க பல்லடம் நகராட்சி. எனக்கு ஆள் ஏற்றுவாங்களே. இந்த கொக்கரக்கோ அப்படின்ற கடை இந்த சைடு ரொம்ப ஃபேமஸ் போலாங்க. இதெல்லாம் பாருங்கள், நிறைய இருக்குங்க இந்த கொக்கரக்கோ அப்படின்ற கடை. உடுமலைப்பேட்டையிலையும் பார்த்தேன், இப்போ இங்கேயும் பார்த்துருக்கேன். பல்லடத்தை விட்டு அப்படியே வெளில போகுது. அதாவது பல்லடம் நகராட்சிக்கிட்ட இருந்து ஆளை ஏற்றிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. அது வந்து பல்லடம், தாராபுரம், பல்லடம், திருப்பூர்லாம் வந்து போகுது. இது ஷார்ட்கட்டாக இது வந்து சுத்தா இல்லை என்ன அப்படின்றத நண்பர்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மணி கரெக்டாக 2:50 ஆகுதுங்க. ஒரு வழியாக வழிப்பறி கும்பலில் நிப்பாட்டிட்டாங்க. பிரேக் விட்ருக்காங்க. வண்டி உள்ளே இறங்கி கத்தி இறக்குறாங்க. வண்டி தட்டி தட்டி இறக்குறாங்க. 5 நிமிஷம் நிற்கும், 10 நிமிஷம் நிற்கும். ரெஸ்ட் ரூம் போங்க, அது போங்க, இது போங்கன்னு கத்துறாங்க கிடந்து. இவன் போடுற கத்துலேயே அவ்வளோ பேர் எந்திரிக்காங்க. எக்கச்சக்க பஸ்ஸுங்க. ஆனால் இதில் நிற்கிறதுல முக்கால்வாசி ஏசி பஸ்ஸு தான். பாருங்கள், ஆப்போசிட்லேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் பஸ்ஸு. அந்த சைடு போகிறது போல். இது எந்த இடம் தெரியல எனக்கு கரெக்டாக. எனக்கு full and full AC bus தான். பாருங்க, சுவாமி ஐயப்பா, ஃபெலிக்ஸு, ஃபெலிக்ஸ் பஸ்ஸு.
எவ்வளோ பஸ்ஸு நிற்கிது பாருங்க, எக்கச்சக்கமாக பஸ்ஸு நிற்கிது. நம்ம ஆளுகளும் இவ்வளோ நேரம் சும்மா சீட்டில் உட்காந்துருந்துட்டு இப்போ இறங்கி ஒவ்வொருத்தராக ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. டிரைவருங்க என்ன தான் பண்ணுவாங்க? இது ரொம்ப தவறு இல்லை. ஒரு அதிகாலையிலேயே போயிட்டு நான் ஆஃபீஸ் போகணும், எனக்கு எத்தனை மணிக்கு என்னை கொண்டு விடுவீங்க, எவ்வளோ நேரமா அவ்வளோ நேரமா அப்படின்றது வேறு. அதனால் ரொம்ப ஒரு சில விஷயங்கள் வண்டியை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா நம்ம வந்து உஷாராக எழுந்திரிச்சி ரெஸ்ட் ரூம் போகிறாங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடணும். இல்லைன்னா எல்லாருக்கும் சிரமம். இப்போ அவங்க உள்ளே வந்து கத்துறாங்கல்ல, இப்போ நான் கூட சொல்லியிருப்பேன், வண்டி நிப்பாட்டினோடனே உள்ளே வந்து வண்டியில் அடிப்பாங்க, டப்பு டப்புன்னு அடிப்பாங்க. இல்லைன்னா ரேடியோ வச்சு கத்துவாங்க, ரெஸ்ட் ரூமுக்கு வண்டி நிற்கும் வந்து போகிறவங்க போய்க்கோங்க அப்படின்ட்டு. அது இதுக்காக தான் போல். இருந்தாலும் அப்படி கத்தக்கூடாது. அப்படி கத்துறாங்க அப்படின்னா அது இதுக்காகத்தான் அப்படின்னு நினச்சிக்கிறது தான். இந்த சின்ன பிள்ளைகள் இருந்தால் பதட்டப்பட்டுருங்க சின்ன பிள்ளைகள்லாம். இன்னும் நடு சாமத்தில் மைக்கை வச்சு கத்துனாங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்குள்ள டிரைவருக்குள்ளே வாக்குவாதம் வருது. இதனால் இதெல்லாம் தவிர்க்க முடியாதது தாங்க. அவங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா யாராவது கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா எங்கேயாவது போர்டிங் பண்ணுறதுக்கு லேட் ஆகிட்ருக்கும். ஸோ அந்த இடத்துலையே கொஞ்சம் மன கஷ்டம் ஆகிருக்கும். அதனால் அப்படியே கடுகடுன்னு நிற்கிறாங்க டிரைவர். இப்போ இது வந்து இடம் வந்து கள்ளக்குறிச்சிங்க. கள்ளக்குறிச்சி கிட்ட தான் காமிக்குது. மேப் வந்து கள்ளக்குறிச்சி காட்டுது. வண்டி கிளம்பிருச்சுங்க. M to M Ooty bus விவி எல்லாம் ஏறிட்டாங்களா என்னன்னு வேறு தெரியல. ஓகே, சென்னைக்கு எத்தனை மணிக்கு போகுதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்கும் அங்கே. அதே மாதிரி முருகர் சிலையும் ஒன்று இந்த இடத்துல இருக்கும். உளுந்தூர்பேட்டை வந்துருச்சு பாருங்கள் கரெக்டாக. இதுதான் அந்த உளுந்தூர்பேட்டை ஜங்ஷனு. பக்கத்துலேயே நிப்பாட்டிருக்காங்க. சென்னை பைபாஸ் பக்கத்துலேயே, திருச்சி சென்னை பைபாஸ் பக்கத்துலேயே நிப்பாட்டிருக்காங்க வண்டியை. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து கோயம்புத்தூர் போயிட்டு வரும்போது இங்கே தான் மாட்டினோம். கொஞ்சம் தூரத்துலேயே டிராஃபிக்கில் சிக்கி தவிச்சிருக்கோம். பின்னால் வருது பஸ்ஸு. உளுந்தூர்பேட்டை வந்துட்டோம்னா அது பக்கம் தான், அடுத்து வந்து சரசரன்னு வண்டி ஓடிடும்.
சேசிங் ஒன்று ஒன்றா பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வேனுங்களை பண்ணார். இப்போ பஸ்ஸு ஃபஸ்ட் டைமாக. பஸ்ஸு வந்து டீசெண்டான ஸ்பீடு, ரொம்ப ரேஸ் டிரைவிங் கிடையாது, பக்காவாக போகுது. இப்போ இங்கேருந்து ஒரு 199 கிலோமீட்டர் போட்டுருவாங்க கரெக்டாக. பார்க்க போனீங்கன்னா 200 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. இந்த 200 கிலோமீட்ரு ஒரு 4 மணி நேரம் ஓட்டுவாங்க கண்டிப்பாக. 4 மணி நேரம் அப்படின்றப்போ மணி 7000. சென்னை வந்து 196 கிலோமீட்ரு. இது வந்து உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டு தான். அங்கேருந்து ஒரு அழுத்தம் அழுத்துனாங்கன்னா போதும், வண்டி வந்து ரீச் ஆகிடும் சென்னையை. ஆனால் அழுத்தணுமே. எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்கிற டோல்கேட்டில் இது ஒன்று. ஒரு 4 மணிக்கு முன்னாடி வந்து செங்கல்பட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்புகள் இல்லை 4 மணிக்கு முன்னாடி போகிறதுக்கு. அப்படி போயிட்டாங்க அப்படின்னா செங்கல்பட்டு டோல்கேட்லேருந்து தப்பிச்சிடலாம், சிட்டிக்குள்ளேயே ஃபாஸ்ட்டாக போயிடலாம். 375 ரூபாங்க டோல்கேட்டில் லாரி பஸ்ஸுக்கு. பாருங்க எவ்வளோ பஸ்ஸு கிடக்குது. இது எல்லாமே சவுத்துலேருந்து வர்ற பஸ்ஸு. தேவி ட்ராவல்ஸு, வைரம் காரைக்குடி பெருசாக இருக்கும், national travels, hotel Balaji Bhavan. Chennai 185 kilometre, Villupuram 22 kilometre. டிராஃபிக்குங்க. இந்த இடம் என்னன்னே தெரியல, எப்போ வந்தாலும் டிராஃபிக் தான்.
பஸ்ஸை பற்றி ஒன்றுமே சொல்லவே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. பஸ்ஸு வந்து பாக்கியலட்சுமி ட்ராவல்ஸு SPLT மாறான்னு போட்டிருக்காங்க. உள்ளே நீட்டாக இருக்குது. ஃபேன் வந்து பக்கா, ஓகேங்களா. எந்த வித ரேஸ் டிரைவிங் கிடையாது. அப்பரில் ஃபஸ்ட்டு சிங்கிள் பர்த்தில் நான் படுத்திருக்கேன். லோயரில் லாஸ்ட்டு சிங்கிள் பர்த்தில் மாப்பிள்ளை ஒருத்தன் படுத்திருக்கான். பஸ்ஸு நீட்டு, ரேஸ் டிரைவிங் கிடையாது. டிரைவர் மட்டும் கொஞ்சம் கோவப்பட்டார் ஒரு இடத்துல. அந்த ரெஸ்ட் ரூம் நிப்பாட்டின இடத்துல ரொம்ப கோவப்பட்டார். அது நியாயமான கோவம் தான். அங்கே கோவப்பட்டாலுமே அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. உளுந்தூர்பேட்டை தாண்டி இங்கே வந்து இந்த ஒரு திருச்சி சென்னை ஹைவேல ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி வந்து ஒரு அம்மா கேட்டாங்க, ரெஸ்ட் ரூம் போகிறோம் அப்படின்ட்டு. எதுவுமே சொல்லலை, நிப்பாட்டார். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக போயிட்டுருக்கு. டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த புக்கத்துறை அப்படின்ற ஒரு இடத்துல இந்த தாய்ப்பாட்டில் பால்னு சொல்லி ஒரு கடை இருக்கும்ல, ஒரு பெரிய பால்டின்னு வச்சுருப்பாங்க அந்த இடத்துல. அந்த ரோட்டை வெட்டி போட்டு பாலம் மாதிரி கட்டியிருப்பாங்க. காலைல 5 மணிக்கு, 5:30 ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒரு 80 கிலோமீட்டர் இருக்கும் தாம்பரத்துக்கு. டிராஃபிக் ஆரம்பிச்சு விட்டாங்க. கால கொடுமைங்க இதெல்லாம். இதெல்லாம் பார்க்கும்போது தான் வெளியூருக்கே போகக்கூடாதா, சொந்த ஊருக்கெலாம் போகக்கூடாதான்னு தோணும். ஏன்னா அப்படி போனால் கூட வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே சென்னைக்குள்ளே வந்துடும்னு தோணும். இப்போ போனால் அவன் வேலைக்கு போகிறான், வேலைக்கு போக முடியாது, பெரிய பிரச்சனை. இங்கே ரோடே இல்லை, இதில் வேறு நோ பார்க்கிங் வேறு. இது வந்து வந்தவாசி அந்த ஒரு ரோடு அப்படி உள்ளே போனால் அந்த இருக்கு பாருங்க, உத்திரமேரூர் வந்தவாசி அந்த ரோடு. அந்த ரோடு போட்டாங்க அப்படின்னா, ரோடு போட்டாங்க அப்படின்னா செம்மையாயிடும், பிச்சுக்கிட்டு போகலாம். ரோடு போடுற வரைக்கும் நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இடிச்சு விட்டு போயிடாதையா, ஆரணை போட்டுக்கிட்டே வர. முருகர் மாநாடுக்கு போனவங்க ஃபுல்லாக திரும்பி போகிறாங்க, ரிட்டர்ன் ஆகுறாங்க. நேற்று முருகர் மாநாடு போனவங்க ஃபுல்லாக return back to Chennai, back to Coimbatore, back to Salem, Erode, எல்லாமே எல்லா ஏரியாவுமே டிராஃபிக்காக தான் இருக்குது. வந்தாச்சு. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. இப்போ நாங்கள் போன ட்ரிப்பில் வந்து ஒரு அட்வைசர் சொன்னார், சென்னையில் தாங்க தமிழ்நாட்டிலே அதிகப்படியான புலிகள் இருந்ததாம். அதை எல்லாத்தையும் வெள்ளைக்காரன் காலத்தில் கொன்று குமிச்சிருக்காங்க. இது உண்மையாக என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த செங்கல்பட்டு மலை மேலே ஒரு ட்ரெக்கிங் ஸ்பாட் இருக்குது. அது எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா டோல்கேட்டுக்கு முன்னாடி வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் விழுப்புரம் டு சென்னை போகிற இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கோவில் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷம் பழமையான கோவில் இருக்குது. அதே போல் இந்த மலை இருக்குல்ல, இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்ல, செங்கல்பட்டு பாலாறு தாண்டின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு மலை மேலே ஒரு சிவலிங்கம் மட்டும் இருக்கும். அதுவுமே ஒரு ட்ரெக்கிங் ஸ்பாட் தான். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரோலக்ஸ் கேப் இருக்குல்ல, அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும். போகிறதுக்கும் வழிகள் இருக்கும். மேலே ஒரே ஒரு ஒத்த பனைமரம் மட்டும் நிற்கும் இவ்வளோ பெரிய மலையிலேயுமே. அதுவும் ஒரு ட்ரெக்கிங் ஸ்பாட்டு. ஒரு நாள் நம்ம மேலே ஏறி காணொலி பதிவு பண்ணலாம். ஒரு வழியாக செங்கல்பட்டு வந்தாச்சு. இப்படி லெஃப்டில் ரோடு போகுதா, ஆட்டோவில் போது பாருங்கள். அப்படி போனீங்கன்னா காஞ்சிபுரம். இதில் போனீங்க அப்படின்னா இங்கே ஒரு பழமையான கோவில் ஒன்று இருக்கும். அந்த அந்த கோவிலை வந்து நான் என்னோடய ஃபேஸ்புக்கில் காணொலி பதிவு பண்ணியிருப்பேன். அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் காலேஜாக இருந்த ஒரு கோவில். அந்த கோவிலோட பேரை நான் என்னென்ன வீடியோவில் டேக் பண்ணுறேன். முடிஞ்ச லொக்கேஷனை நான் கொடுக்குறேன். செங்கல்பட்டு டோல்கேட்டு நல்லா பச்சை பசேர்னு இருக்குங்க. 2 நாள் கண்டினியூஸாக அடிச்சிருக்கும் போல் மழை. பச்சை பசேர்னு இருக்குது. RGP Rameswaram Chennai. இந்த பஸ் வந்து சீட்டுக்கும் ஸ்லீப்பர் பஸ்ஸு. இது வந்து புதுசாக எடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு பஸ் வந்து உங்களுக்கு காரைக்குடி டேரெக்டாக வந்துடும். இன்னொரு பஸ் வந்து பரமக்குடி போய் சுற்றி வரும். ஆனால் டைமிங்கில் கிங் இவங்க. முடிவு என்பதே என்ன எழுதியிருக்காங்க முன்னாடி, முடியும் என்பதே முதல் வெற்றி. செம்ம லைனுங்க. இவங்க வந்து பாம்பனில் வந்து இந்த பேக்கரி வச்சுருக்காங்க, உச்சிப்புளியில் பேக்கரி வச்சுருக்காங்க. ரியல் எஸ்டேட்டு லாரி வச்சுருந்தாங்க முன்னாடி. லாரி வச்சு தான் மேலே வந்தாங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாரு அந்த ஓனர். ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக செங்கல்பட்டு டோல்கேட்டை தாண்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து போகிற டோல்கேட்டு, மதுரவாயில், வானகரம், ரோஹிணி தேட்டர் இறங்கிட்டோம்னா சூப்பர், முடிஞ்சு போச்சு. இது வந்து இந்த சிங்கப்பூர்ன்ற சிங்கப்பெருமாள் கோயிலில் இந்த புதுசாக கட்டின பாலம். ஸோ இது கட்டினதுக்கப்புறம் நிறையா யூஸுங்க இது. நான் முன்னாடியெல்லாம் இங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன். இங்கே படப்பையில் டெய்ம்லர் இந்தியா கமர்ஷியல் வெஹிக்கிளில் வந்து நான் ஒர்க் பண்ணுவேன். ஸோ ஒரு 7 இயர்ஸ் நான் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன். செங்கல்பட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்படி போகும்போது அந்த ரயில்வே கேட்டுக்கு ரயில்வே கிராசிங்காக நிற்கணும் பாருங்கள், அதை கூட பொறுத்துக்கலாம். அந்த ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ட்ராக்கில் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு 2 டைம் போகும்போது ஒரு டைம், வரும்போது ஒரு டைம் அந்த வண்டி விழுந்து விழுந்து எழுந்திரிச்சு பைக்கோட போர்க்கே பெண்டாகி போகுங்க.
அந்த ஃப்ளோருக்கு அப்படியே பெண்டாகி போவோம். கொடுமையான சூழ்நிலை. பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த பாலம் கட்டி திறந்துருக்குறாங்க, வரவேற்கத்தக்க ஒன்று. கிளாம்பாக்கம் வந்தாச்சுங்க. எவ்வளோ பாருங்கள் பஸ்ஸு, மக்கள் இறங்கி நிற்கிற கூட்டம். இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்கேருந்து நம்ம ஏரியாக்களுக்கு போகிற பஸ்ஸுக்கு இருக்கிற பிரச்சனை தான். சிட்டி பஸ்ஸு கிடைக்கல அப்படின்னா செத்தோம். அதனால தான் எல்லாருமே இப்போ ப்ரைவேட் பஸ்ஸை பண்ணு. முன்ன விட இப்போ நிறைய பேர் ப்ரைவேட் பஸ்ஸை தேடி வர்றதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா கவர்மெண்ட் பஸ் வந்து இங்கேயே நின்றுவாங்களா, கிளாம்பாக்கத்தில் நின்றுவாங்க, உள்ளே வரமாட்டாங்க, சிட்டிக்குள்ளே வரமாட்டாங்க. ஆனால் 90% ப்ரைவேட் பஸ்ஸு சிட்டிக்குள்ளே இருந்து தான் வருது. இப்போ நான்லாம் கொளத்தூர்லேருந்து கிளாம்பாக்கம் வரணும் அப்படின்னா லக்கேஜெல்லாம் எடுத்துக்கிட்டு டாக்ஸிக்கு குறைஞ்சது 700 ரூபா கொடுக்கணும். ரேபிட்டோ பைக்கு போட்டோம் அப்படின்னா எவ்வளோ லக்கேஜ் ஏற்றுறது? வாய்ப்பே கிடையாது. ஒரு காலத்தில் டிராஃபிக்கில் சிக்கி தவிச்ச பெருங்களத்தூர், அது காலையில் ஆச்சுன்னா பெருங்களத்தூரில் சிக்கி தவிப்போம் டிராஃபிக்கில். பெருங்களத்தூரில் செங்கல்பட்டு டோல்கேட்டில் இன்றைக்கி ஃப்ரீயாக கிடக்கு. அதுக்கு ஒரு பாலத்தை கட்டி விட்டு அதுக்கு ஒரு தீர்வு கண்டுக்கிட்டாங்க. எல்லாம் ஓகே தான். ஆனால் திருவிழா டைமு, சீசன் டைம்லலாம் இங்கேருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் நிற்பாங்க, இங்கிட்டு தாம்பரம் கிண்டி வரைக்கும் நிற்பாங்க. அதெல்லாம் தவிர்க்க முடியாதது. ஒரு வழியாக போகிற டோல்கேட். இங்கே தான் அந்த பில்லர் விழுந்து வந்து ஆக்சிடெண்ட் ஆனது. இந்த பிரிட்ஜோட கண்டினியூட்டி தான் இந்த ரயில்வே பாலம் தான். இதோட கண்டினியூட்டியில் தான் ஒரு பில்லர் அப்படியே விழுந்து ஒருத்தர் உள்ளே மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லி நியூஸில் பார்த்தோம். இது ஒரு ஹாட்ஸ்பாட் இப்போ ஆம்னி பஸ்ஸுகளுக்கு.
ஆ சொல்லுங்க.
லைனாக கிடக்குங்க பஸ்ஸு, விவி பஸ். இங்கே ஒரு எம்ஆர்எம் நிற்கிது, நேஷனல் ட்ராவல்ஸு, டிஎம்இ, இது என்னது ஸ்ரீ ஸ்ரவன்.
ஓகே, மதுரவாயல் பைபாஸ். கீழேயும் பஸ் பார்க்கிங் இருக்கா? கீழே பார்க்கிங் பண்ணுவாங்க போலங்க. எல்லா பஸ்ஸும் உள்ள பார்க் பண்ணுறாங்க பாருங்க. இந்த பஸ்ஸும் அங்கே தான் போகுது. ரோஹிணி தேட்டர் மெட்ரோ வந்துச்சு.
வண்டிக்கு முன்னாடி நம்ம வண்டி போட்டு போறான்ல.
இதுதான் நம்ம வந்து பாக்கியலட்சுமி ட்ராவல்ஸு. கோயம்பேடில் இறங்கியாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். ரோஹிணி தேட்டரில் இறங்கியாச்சு, இப்போ போய்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் விளாக்ல சந்திக்கலாம்.